சீக்கிரம் சொல். பதில் தெரிஞ்சும் அமைதியா இருந்தீனா வெளிதான். விக்ரமாதித்தன் ஒரு கணம் யோசித்தான். விக்ரமாதித்தனுக்கோ பதில் தெளிவாக தெரிந்தது. விக்ரமாதித்தன், வேதாளமே, உன் கேள்வி விசித்திரமானது. ஆனால் பதில் தெளிவானது. வெறும் மேஜிக் மட்டும் ஒருபோதும் முழுமையான தீர்வை தராது. அது ஒரு கருவி மட்டுமே. இளவரசன் அழகேசனிடம் இருந்தது ஒரு வரம். ஆனால் அதை எப்படி பயன்படுத்துவது என்று அவனுக்கு தெரியவில்லை. இளவரசி மல்லிகாவோ தன்னிடம் இருந்த புத்தியை கொண்டு ஒரு சாதாரண விஷயத்தை கூட அற்புதமாக மாற்றினாள். ஆக வெறும் மாயை சக்தியை விட அதை சரியாக பயன்படுத்தும் அறிவே மிக சிறந்தது. எனவே இளவரசி மல்லிகாவின் செயலே உயர்ந்தது மற்றும் சிறந்தது. விக்ரமாதித்தன் பேசி முடித்த மறுகணமே வேதாளம், சரியான விடை மன்னா. உன் புத்திசாலித்தனத்தை நான் மெச்சுகிறேன். ஆனால் நீ பேசிவிட்டாய். அதனால் நான் பறந்து போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு வேதாளம் பறந்து சென்றது சிரித்துக்கொண்டே. விக்ரமாதித்த மன்னனோ, அப்பா மறுபடியும் முதல்ல இருந்தா இந்த வேதாளத்தோட வம்பு தாங்க முடியல என்று சலித்துக்கொண்டே முருங்கை மரத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தான்.